அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா அலிஹி வஸாபி அல் ஃபைசீன் அப்துல்லா. அம்மா பாத். மூமின்களே, ஒரு சராசரியான புத்திசாலி மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது அவனுக்கு சந்தோஷமும் இருக்கும், வேதனையும் இருக்கும், அதே நேரத்தில் காரியங்கள் செய்வதற்கு ஒரு மடியும் இருக்கும். சில நபர்கள் இருக்காங்க, சின்ன சின்ன விஷயங்கள், வெறும் சின்ன விஷயத்துக்கு கூட டென்ஷன் அடைந்து கவலைப்பட்டு வாழக்கூடியவர்கள். சில நபருக்கு ஏதாவது ஒரு வேலை செய்வதற்கு வேண்டி தயாராகும் போது, வேலை செய்வதற்கு வேண்டி இறங்கும் போது பெரிய விதத்தில் ஒரு மடியும் சோம்பலும் ஏற்படுவது. இன்னைக்கு நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், சகோதரியே எங்களுக்கு தொழுவதற்கு அதிக மடி இருக்கிறது, இதற்கு என்ன ஒரு பரிகாரம், என்ன ஒரு சொல்யூஷன் என்று. சில நபர்கள் தொழுவதற்கு வேண்டி தயாராகும் போது அவங்களுடைய மடியின் காரணமாக அந்த தொழுகையை மறுநாள் தொழலாம் என்று மாற்றி வைக்கக்கூடியவர்கள். இன்றைய தினம் தொழுகை கலாவாகிவிட்டது, இனி நாளை முதல் கண்டிப்பாக தொழ வேண்டும், ஃபஜரை தொழ வேண்டும், ஃபஜர் முதல் ஐந்து நேர எல்லா தொழுகைகளையும் தொழ வேண்டும், எந்த முடக்கமும் இல்லாமல் தொழ வேண்டும், ஒரு தொழுகையும் கலாவாக்கி விடக்கூடாது, என்னுடைய மரணம் வரை தொழ வேண்டும் அப்படின்னு சொல்லி தொழுகையை மறுநாள் என்று மாற்றி வைக்கக்கூடிய தாராளம் பேர் உண்டு. அப்படி தொழுகையை நாளை தொழலாம் என்று மாற்றி வைக்கக்கூடிய இந்த மடி உள்ளவர்கள், சோம்பல் பிடித்தவர்கள் மறுநாள் வரும்போதும் அதே நிலைதான். அதாவது அவங்க படுக்க செல்லும் போது நாளை காலை ஃபஜருக்கு எழும்ப வேண்டும் என்று அலாரம் எல்லாம் வைத்துவிட்டு படுக்க செல்வாங்க. அவர்கள் வைத்த அந்த அலாரம் அடிக்கும் போது அந்த நேரத்தில் உள்ள குளிரும், அதன் பின்பு ஃபேனில் உள்ள அந்த காற்றும், ஏசியில் உள்ள காற்றும், பின்பு பெட்ஷீட்டை நல்லா மூடிவிட்டு தூங்க செல்வதுதான் மறுபடியும் வழக்கமாகிறது. இனி அவர்கள் மனதில் வரக்கூடிய சிந்தனை, இனி என்ன ஆனாலும் வெள்ளிக்கிழமையிலிருந்து நாம் தொழுவதற்கு ஆரம்பிப்போம், ஏனென்றால் வெள்ளிக்கிழமை என்பது நல்ல ஒரு தினம் கூட, வெள்ளிக்கிழமையிலிருந்து எல்லா தொழுகையும் நாம் தொழுது கொள்ளலாம் என்று அந்த ஒரு சிந்தனையுடன் நல்ல பெட்ஷீட்டை மூடி அந்த மடியுடன் தூங்கி விடுவாங்க. அதன் பின்பு அடுத்த வெள்ளிக்கிழமையும் வரும். அந்த வெள்ளிக்கிழமையிலும் அவர்கள் தொழாமல் இருக்குவதற்கும் தொழுகையை அடுத்த நாளுக்கு மாற்றி வைப்பதற்கும் ஏதாவது ஒரு காரணம் தேடிக்கொண்டிருப்பாங்க. அதன் பின்பு அவர்கள் அந்த தொழுகையை மாற்றி வைப்பது அடுத்த மாதத்திற்காக இருக்கும். அடுத்த மாதம் வரும்போதும் அப்பொழுதும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அதன் பின்பு அவர்கள் தொழுகையை மாற்றி வைப்பது அடுத்த வருடத்திற்காக இருக்கும். அடுத்த வருடம் தொழுவதற்கு நாம் ஆரம்பிக்கலாம், அன்று ரமலான் ஒன்று முதல் நாம் தொடங்கலாம் என்று தாராளமான பேர் இந்த சிந்தனையுடன் நடக்கிறார்கள். ஆனால் ரமலான் மாசம் வந்தாலும் அவர்கள் இதே போல் ஏதாவது ஒரு காரணங்களை தேடிக்கொள்வார்கள். அப்பொழுதும் அவர்கள் அந்த தொழுகையை நீட்டி நீட்டி கொண்டு செல்வார்களே தவிர அவர்கள் தொழமாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள இப்படிப்பட்ட மடி நீங்காமல் அவர்களுக்கு தொழுகையை நிலைநிறுத்த முடியாது. இந்த ஒரு நிலை மரணம் வர நீடிக்குமே தவிர அவர்களால் தொழ முடியாது.
அவர்கள் கண்டிப்பாக இங்கே தவிர்க்க வேண்டிய விஷயம் அந்த ஒரு மடியை. தொழுகை நிலைநிறுத்துவதற்கு எந்த டேட்டோ எந்த நேரமோ அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடாது. தொழுகைக்கு பாங்கு கேட்டவுடன் அந்த முதல் நேரத்திலேயே நாம் சென்று தொழுது விட வேண்டும். அதை விட்டுவிட்டு நாளை தொழலாம் அல்லது மறுநாள் தொழலாம், வெள்ளிக்கிழமையில் தொழலாம் என்று நீட்டி நீட்டி கொண்டு செல்லக்கூடாது. காரணம், எப்பொழுது மரணம் நம்மை வந்து அழைக்கிறது, நாம் அதில் செல்லுகிறோம் என்று யாருக்கும் தெரியாது. அப்போ அதுவரை உள்ள தொழுகையெல்லாம் நாம் இழந்து விடுகிறோம். அதனால நாம் ஒரு நாளும் தொழுகையை நீட்டி கொண்டு செல்லக்கூடாது. எவ்வளவுதான் பெரிய வேலையில் இருந்தாலும், என்ன வேலையாக இருந்தாலும் அந்த வேலைகளையெல்லாம் நிறுத்திவிட்டு நாம் தொழ வேண்டும். தொழுகையை தொழுதுவிட்டு போதும் வேறு எந்த ஒரு காரியமும். இன்னும் சில நபர்கள் இருக்காங்க, வாழ்க்கையில் குளிப்பதற்கு கூட மடி. அவர்கள் குளிக்க செல்வது பெரும்பாலும் வெள்ளிக்கிழமையிலாக இருக்கும். அந்த நாள் வரும் வரை அவங்களுக்கு குளிப்பதற்கு அதிக மடியா இருக்கும். இன்னும் சிலர் இருக்கிறாங்க, வேலைக்கு செல்வதற்கு அதிக மடி உள்ளவர்கள். இன்னும் சில பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு படிப்பதற்கு மடி, ஸ்கூலுக்கு செல்ல மடி, மதரச போவதற்கு மடி. அப்படி பெரிய விதத்தில் அதிக மடியுள்ள தாராளமான குழந்தைகள் இருக்கிறாங்க. அப்போ நான் சொல்லி வருவது, உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று இருக்கக்கூடிய அந்த காரியங்கள் செய்ய தயாராகும் போது உங்களுக்கு மடியின் காரணமாக அது செய்ய முடியாமல் போகக்கூடிய நிலை வந்தால், நான் சொல்லித்தரக்கூடிய இந்த திக்ரை நான் சொல்லித்தரக்கூடிய விதத்தில் நீங்க ஓதினால் உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு மடி இருந்தாலும் அந்த மடியெல்லாம் நீங்கி நீங்க செய்ய தயாராகக்கூடிய அந்த காரியங்கள் எல்லாம் நல்ல விருப்பத்தோடும் ஆர்வத்தோடும் சந்தோஷத்தோடும் செய்து முடிக்க முடியும். இந்த திக்ரை நாம் ஓதுவதால் நாம் செய்யக்கூடிய வேலை எளிதாக நாம் செய்து முடிக்க முடியும். நாம் செய்யக்கூடிய வேலையில் பரக்கத்து கிடைக்கும். சில நபர்கள் உண்டு, செய்யக்கூடிய அந்த வேலையை மறுபடியும் மறுபடியும் செய்வாங்க. அதாவது அவர்கள் செய்த அந்த வேலை அது சரி இல்லை என்று அவர்களுடைய மனதில் ஒன்று, அதனால் அவங்க மறுபடியும் மறுபடியும் செய்து கொண்டே இருப்பாங்க. அது ஒரு பெரிய வசுவாஸ் ஆகும். அந்த வசுவாசெல்லாம் நீங்கி நாம் செய்யக்கூடிய வேலை எளிதாகவும் சந்தோஷத்தோடும் செய்ய முடியும். இந்த திக்ரை எல்லா நாட்களும் வழக்கமா நாம் ஓதி வந்தால் நமக்கு ஒரு டென்ஷனும் ஏற்படாது. எல்லா நேரமும் பெரிய அளவில் சந்தோஷமும் சமாதானமும் கிடைக்கும். அப்பொழுது நமது இதயம் சுத்தமாகிறது, நமது இதயம் பிரகாசத்தை அடைகிறது. அந்த நேரத்தில் நமது முகத்தில் வெளிச்சம் ஏற்பட்டு முகமும் பிரகாசமாக தொடங்குகிறது. நமது முகத்தில் ஒரு தனி அழகு அதிகரிக்கவும் செய்யும். இன்னும் நமது வாழ்க்கையில் அடக்கி வைக்க முடியாத பெரிய கோபம் வரக்கூடிய அந்த நேரத்தில் நாம் இந்த திக்ர் ஓதினால் அந்த கோபமெல்லாம் நமக்கு இல்லாமல் போய்விடும். அப்பொழுதே நமது வாழ்க்கையில் பெரிய பெரிய பிரச்சனைகள் கூட இல்லாமல் போய்விடும். அது மட்டும் இல்ல, உங்களுடைய வாழ்க்கைக்கு வேண்டி நீங்க ஏதாவது ஒரு காரியம் செய்யதற்கு தயாராகும் போது அந்த காரியம் நடக்காது என்று உலகம் முழுவதும் சொன்னாலும் இந்த திக்ரை நீங்க நூறு தடவை ஓதிக்கொண்டு அந்த காரியத்தை செய்வதற்கு வேண்டி நீங்க இறங்கிக் கொள்ளுங்கள். இன்ஷா allah உறுதியாக அந்த காரியம் உங்களுக்கு நடந்து கிடைக்கும். அது மட்டும் இல்ல, நாம் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் ஆயிரக்கணக்கான தேவைகள், ஆசைகள், கனவுகள் இருக்கக்கூடியவர்களாகும். அதெல்லாம் நமது வாழ்க்கையில் இனி ஒரு நாளும் நடக்காது என்று தள்ளிவிட்ட ஆசைகளும் கனவுகளும் எதிர்பார்ப்புகளுமாக இருக்கும். அப்படியானால் நீங்கள் இந்த இஸ்ம எல்லா நாட்களும் நூறு தடவை அல்ல அதற்கும் மேலாக நீங்க ஓதி வந்தால் இன்ஷா allah அல்லாஹு தாலா உங்களுக்கு அந்த தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி தருவான். காரணம், உங்களுடைய எந்த தேவையும் எந்த ஒரு காரியமும் அல்லாஹ்வுக்கு தெரியும். அதனால உங்களுடைய எந்த ஒரு தேவையும் எந்த ஆசையும் நீங்கள் நினைத்து கூட பார்க்காத வழியில் அல்லாஹு அதை உங்களுக்கு நடத்தி தருவான். உங்களுக்கு அதை அவன் சாதிக்க வைப்பான். அதாவது நீங்க வாழ்க்கையில நோய்கள் கொண்டு சிரமப்படுகிற ஒரு அடியானாக இருந்தாலும், அல்லது கடன் கொண்டு அவதிப்படுகிற ஒரு அடியானாக இருந்தாலும், தரித்திரத்தோடு வாழ்க்கையில் பணத்திற்கு அதிக அளவில் கஷ்டப்படுகிற ஒரு நபராக இருந்தாலும், கல்யாணம் சரிவராம இருக்கக்கூடிய ஒரு அடியானாக இருந்தாலும், சொந்தமாக ஒரு வீடு இல்லாத ஒரு நபராக இருந்தாலும், அப்படி தொடங்கி உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள என்ன ஒரு ஆசை, என்ன தேவை, எந்த காரியமாக இருந்தாலும் இந்த இஸ்ம நீங்க நூறு தடவை ஓதி துவா செய்யும் போது அல்லாஹு தாலா உங்களுடைய எந்த தேவையும் எந்த ஆசையும் எந்த ஒரு கனவையும் நிறைவேற்றி தருவான். அப்போ இறைவனுடைய அழகிய தொன்னூற்றி ஒன்பது திருநாமங்களில் நமக்கு அதிக பலனை தரக்கூடிய ரொம்ப சக்தி வாய்ந்த அதிக சக்தி உள்ள மகத்துவம் மிகுந்த அந்த இஸ்மு இதுதான். யா காதிரு யா allah, யா காதிரு யா allah, யா காதிரு யா allah, யா காதிரு யா allah என்கிற இந்த இஸ்முடைய அர்த்தம் எல்லாவற்றிற்கும் ஆற்றலுடையவன் என்பதாகும். இந்த திருநாமத்தின் அர்த்தத்தை கேட்டவுடனே நாம் புரிந்து கொள்ளலாம், இந்த இஸ்மை ஓதும் போது தாராளமான பலன்களும் நன்மைகளும் நமக்கு வந்து சேரும் என்று. இந்த இஸ்மை நீங்க எல்லா நாட்களும் நாலு தடவை நீங்க ஓதும் போதே உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா துக்கமும் கவலையும் உங்களுக்கு நீங்கி போகிறது. நல்ல ஒரு சந்தோஷமும் சமாதானமும் கிடைக்கும். உங்களுக்குடைய எல்லா மடிகளும் நீங்கி போகிறது. உங்களுடைய வசுவாசு இல்லாமல் போகிறது. நீங்க செய்யக்கூடிய வேலை உங்களுக்கு எளிய முறையில் செய்து தீர்க்க முடியும். நல்ல ஆத்மார்த்தமும் நல்ல ஒரு மன சக்தியும் உங்களுக்கு ஏற்பட தொடங்கும்.
இன்னும்
உங்களுடைய வேலையில் பரக்கத் என்பது கிடைக்க தொடங்கும்.
நீங்க
செய்யக்கூடிய வேலையில் இறைவனின் காவல் கிடைக்கும்.
கும்
அதனால வீட்டுல செய்யக்கூடிய உம்மாவா இருந்தாலும் வெளியில போய் வேலை செய்யக்கூடிய வாப்பாவும் சகோதர சகோதரிகளும் எந்த ஒரு வேலை நீங்க செய்ய இறங்கும் போதும் நாலு முறை இந்த இஸ்ம ஓதிவிட்டு அந்த வேலையில் செய்ய தயாராகி கொள்ளுங்கள்.
உங்கள்
உங்களுக்கு அந்த வேலை எளிதாகவும் முடியும். அந்த வேலை செய்ய அதன் பின் உங்களுக்கு மடி ஏற்படாது, சோம்பல் ஏற்படாது.
இது
இறைவனின் பொக்கிஷமான பரக்கத்தும் காவலும் உங்களுக்கு சேர்ந்து கிடைக்கும்.
அது
மட்டுமில்ல, இந்த வீடியோட தொடக்கத்திலே நான் சொன்னது போல தொழுகைக்கு மடியுள்ளவர்கள் எல்லா நாட்களும் இந்த ஒரு இஸ்மை நாலு தடவை நீங்க ஓதிக்கொள்ளுங்க. நாலு தடவை நீங்க அதை கூறும் போதே உங்களுக்கு தொழுவதற்குள்ள அந்த மடி நீங்கி போய் ஷைத்தானுடைய ஒரு தொந்தரவு உங்களுக்கு ஏற்படாது.
நாங்கள் விடும்
இன்னும் எல்லா நாட்களும் இந்த இஸ்மை நூறு முறை ஓதி உங்களுடைய ஆசைகளை தேவைகளை நீங்க இறைவனிடம் கேட்டால் உறுதியாக அல்லாஹு தாலா அதை நிறைவேற்றி தருவான்.
இது
உங்களுக்கு அந்த காரியத்தை சாதிக்க வைப்பான்.
பான்
காரணம், அஸ்மால் ஹுஸ்னால எந்த ஒரு நாமத்தை வைத்து இறைவனை அழைத்தாலும் நாம் அழைக்கக்கூடிய அந்த பிரார்த்தனைகளுக்கு அல்லாஹு தாலா பதிலை அளித்து நமது காரியத்தை எளிதாக நிறைவேற்றி தருவான் என்பது.
அது.
அதனால நான் சொல்லி தந்த இந்த இஸ்ம ஒவ்வொருவரும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள், இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். அதற்கு அல்லாஹு தாலா ஒவ்வொருவருக்கும் தௌஃபீக் புரிவானாக. ஆமீன் பி ரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.